அதாவது இப்போ வந்து மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான பைசன் திரைப்படம் உண்மையிலேயே வந்து நம்ம தமிழ்நாடு, நம்ம ஸ்டேட்டு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்டு மற்றும் இந்தியா வரை இந்தியா வரை கொண்டாடி கொண்டாடி கொண்டு இருக்கின்றனர். இதன் மூலம் மாரி செல்வராஜ் ஒரு இயக்குனர் சிகரமாக வளர்ந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த படத்தில் வந்து இந்த படத்தை வந்து ஆரம்பம் முதல் கடைசி வரை யாருமே எந்த குறை சொல்ல முடியாத அளவுக்கு அப்படியே வந்து மாரி செல்வராஜ் ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் அப்படியே வந்து அப்படியே அந்த அப்படியே ஒரு இயற்கையான ஒரு ஒரு கிராமத்துக்கே கொண்டு போய் அப்படியே ரெண்டே முக்கால் மணி நேரத்தை வந்து அப்படியே அந்த படம் பார்க்குறவங்கள அப்படியே மெய் மெய் சிலுக்க வச்சுருக்க அப்படி நம்ம மாரி செல்வராஜ். இந்த படத்தில் வந்து இந்த நமது ஹீரோவாக நடி நடிச்சிருக்கும் நமது சியான் விக்ரமோட மகன் துருவ் விக்ரம், அவரை பார்க்குறப்ப வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விக்ரம் அறிமுகமான மீரா படத்தில் எப்படி இருப்பா அப்படியோ அதே மாதிரி அவ்வளோ லட்சணமாக இருக்கா, அப்படி சூப்பராக சூப்பராக இருக்கா அப்படி. உண்மையிலே வந்து ஒரு ஒரு கபடி பிளேயர் எப்படி வந்து தத்துரூபமாக இருக்கணுமோ அதை அப்படியே சூப்பராக வந்து அப்படியே வாழ்ந்து காட்டியிருக்கா அப்படி நமது துருவ் விக்ரம். உண்மையிலே அவருக்கு வந்து உண்மையிலே வாழ்த்து சொல்லணும். உண்மையிலே வந்து அருமையாக பண்ணியிருக்கா அப்படி நமது துருவ் விக்ரம். அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து ரெண்டாவது வந்து ஹீரோயினி அனுப்பமாவா அனுப்பமா உண்மையிலே வந்து அம்சமாக நடிச்சிருக்காங்க. அந்த இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க அதாவது வந்து ஹீரோவை விட வயசு அதிகம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கேரக்டரை வந்து மாரி செல்வராஜ் வச்சிருப்பாப்படி. ஆனால் படத்தில் பார்க்குறப்ப வந்து அப்படி வந்து வயசு வித்தியாசமெல்லாம் வந்து தெரியல. அப்புறம் வந்து பார்த்தோம்னாக்கா பசுபதி, நடிகர் பசுபதி, உண்மையிலே பசுபதியும் உண்மையிலே திரு துருவ் விக்ரம் வந்து அப்படியே போட்டு போட்டு தன்னுடைய அப்பாவை தன்னுடைய அப்பாவுக்கும் மகனுக்கும் ஏற்படுற பாச பிணைப்பில் வந்து எப்படி விட்டு கொடுக்காம ஒரு மகனை ஒரு மகனை அடித்தா வந்து அப்பா எப்படி துடிக்கிறா அப்படியோ அதே மாதிரி ஒரு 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 மகனை வந்து அடித்தா எப்படி அப்பா வந்து துடிக்கிறாப்படியோ அந்த ஒரு ஒரு பாச பிணைப்பை வந்து அப்படியே அப்படியே வந்து அருமையாக வந்து மாரி செல்வராஜ் எடுத்து காட்டியிருக்கா அப்படி. அப்புறம் வந்து இன்னும் சொல்லணும்னா வந்து இசையமைப்பாளர் இந்த என்னது கே பிர பிரசன்னாவா நவாஸ் கே நவாஸ் கே பிரசன்னா உண்மையிலே வந்து இந்த படத்தில் வந்து இசையில் அப்படியே சல்லே புரட்டியிருக்கா அப்படி. உண்மையிலே வந்து அவரெல்லாம் வந்து உண்மையிலே இன்னும் வந்து இன்னும் வந்து வளரணும் உண்மையிலே வந்து. ஆனால் வந்து மாரி செல்வராஜெலாம் இந்த மாதிரி ஆளுகளுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கெலாம் உண்மையிலே வந்து உண்மையிலே வந்து அவர் அவர் அவரை வந்து பாராட்டணும். உண்மையிலே மாரி செல்வராஜை வந்து பாராட்டணும். இப்படி வந்து அருமையாக உண்மையாக வந்து அழகான ஒரு ஒரு கிராமத்தை வந்து அப்படியே வந்து உருவாக்கி அப்படியே படம் பார்க்குற ஒரு மக்களை வந்து அப்படியே வந்து ஒரு கிராமத்தில் எப்படி ஒரு மண்பான சாப்பாடு எப்படி சாப்பிடுவோமோ அந்த ஒரு கிராமத்து மண் வாசனை, கிராமத்து வா அப்படியே வாழ்வியலை அப்படியே வந்து அப்படியே வந்து திரையில் வந்து அப்படியே வந்து மாரி செல்வராஜ் அப்படியே வந்து தெறிக்க விட்டுருக்கா அப்படி. அப்புறம் வந்து அவங்க அவங்க அக்காவை வந்து ம துருவோட அக்கா வந்து உண்மையிலே வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து அந்த துருவோட அம்மா வந்து சின்ன பிள்ளையில வந்து இருக்கிறப்பயே வந்து பாம்பு கடிச்சு செத்துருவாங்க. ஆனால் அந்த அந்த அம்மாவை வந்து ஈடுகட்டக்கூடிய வகையில் வந்து அந்த அக்கா கேரக்டர் ஒரு ஒரு ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க. உண்மையிலே வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்படிலாம் படம் எடுத்த மாரி செல்வராஜை சில பேர் வந்து இந்த யூடியூப் சேனலில் இந்த ஃபேஸ்புக்லாம் வந்து அப்படியே வந்து அப்படியே ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க பார்த்துக்க. ம் அப்புறம் வந்து இந்த இன்னொரு விஷயம் சொல்லணும், என்னான்னு தெரியுமா? அந்த படம் வெளியாகி இந்த தீபாவளி தீபாவளி டயத்தில் வந்து மாரி செல்வராஜ் வந்து இந்த பட வெற்றி விழா பட ஆடியன்ஸ்லாம் எப்படி நம்ம படத்தை வந்து பார்க்க பார்க்குறாங்க, அவங்க எண்ணமெல்லாம் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு அப்படின்றத தெரிய தெரிய தெரியறதுக்காக வந்து திருநெல்வேலியில் வந்து அந்த ஒரு தியேட்டருக்கு வந்து வந்தாப்படி. அப்போ பார்த்தோம்னாக்கா இந்த செய்தியாளர்னு சொல்லிக்கிட்டு ஜாதி வெறியர்கள் செய்தியாளர்னு நாலு பேர் சூழ்ந்துக்கிட்டு அவர் அவர் மனசை நோகடிக்கிற மாதிரி அவங்க அவங்க வந்து ஜாதி வெறியில் எவ்வளவு எவ்வளவு கேடுகட்டத்தனமாக நடக்கிறாங்க தெரியுமா? இதெல்லாம் உண்மையிலே எவ்வளவு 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 மோசமான மோசமான விஷயம் தெரியுமா? அப்போ வந்து மாரி செல்வராஜ் சொல்கிறாப்படி, அதாவது வந்து நான் வந்து இந்த இந்த படத்தில் வந்து இந்த ஆடியன்ஸை பார்த்து கத்தவும் சொல்கிறாப்படி, நான் வந்து இந்த படத்தில் வந்து உங்களுக்கு வந்து சாராயம் சாராயத்தை கொடுக்கல, அதாவது ஒரு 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 அடிமட்ட மனுஷன் வந்து அத்தனை தடைகளையும் வந்து அட அத்தனை தடைகளையும் தாண்டி முன்னேறி வாழ்க்கையில் வந்து கல்வி பல பல முக்கியமான கல்வியில் முக்கியமாக மட்டும் ஸ்போர்ட்ஸில் வந்து முக்கியமாக வந்து பல தடைகளை தாண்டி முன்னேறி வரணுன்ற ஒரு மெசேஜை கொடுத்துருக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அப்படி இவங்க பூரா குருட்டாயில்தனமாக பல பல கேள்விகளை எழுப்பி அந்தால வந்து மன உளைச்சலுக்கு ஆக்குற ஆக்குறாங்க இந்த நாதாரி பயலுக. நீங்களாம் என்னைக்குடா திருந்துவீங்க? உங்கள் உங்கள் ஜாதியோட வக்கர புத்தி என்றைக்குமே மாறாதாடா? ஏன்டா உங்களுக்கெல்லாம் வந்து இந்த வந்து இந்த முதல் மரியாதை படத்தில் இந்த வீராசாமி எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி படம் எடுத்தால் நீங்கள் அப்படியே கொண்டாடுறது. ஏன்டா இன்னும் வந்து இந்த தேவர் மகன், இந்த சின்ன கவுண்டரு இதுல எல்லாம் அந்த கோமணம் கட்டிக்கிட்டு இந்த இந்த ராஜிக்கிறேன் இந்த விஜயகுமார்லாம் வந்து இந்த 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 விளங்காத டயலாக்கை பேசிக்கிட்டு அப்படியே வந்து அப்படியே ஊழ கும்பிடு போட்டுக்கிட்டு இருந்தால் மட்டும் நீங்கள் ஏற்றுக்கிறது, அதை கொண்டாடுறது.
இன்றைக்கி பார்த்தோம்னாக்க மாரி செல்வராஜ் அது பூராத்தையும் அடித்து நொறுக்கி விட்டா அப்படி பூரா வந்து அடித்து நொறுக்கி விட்டுறா அப்படி பார்த்துக்க. பூரா அந்த ஜாதி ஜா சாதி சுயசாதி ப இதை எடுத்துக்கிட்டு சுயசாதி எடுத்துக்கிட்டு எங்களை இந்த கீழே இருக்கிறவங்கள பூரா அடிமைத்தனமாக காமிச்சிக்கிட்டு இருக்கிறத பூரா பூரா அடித்து நொறுக்கி விட்டா அப்படி பூரா டர்ரு வாங்குறாங்க டர்ரு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த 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 கிளிசோசியம் பார்க்குற மாதிரி ஒருத்தர் இருப்பான் பாரு, இந்த ஹரி ஹரி ஹரிசானாரா ஹரிசானார் ஹரிசானார் இந்த சிட்டுக்குருவிலே விற்கிற மாதிரி ஒருத்தர் இருப்பான் பார்த்தியா? இவன் பார்த்தோம்னாக்க பூரா அப்படியே கதறி கண்ணீர் வரையான் பார்த்துக்க. அப்படியே பார்த்தோம்னாக்க கதறி கண்ணீர் வரையான் பார்த்துக்க. இவனுக்கு வந்து எச்சரிக்கையாக சொல்கிறது என்ன தெரியுமா? இவன் இவன் வந்து இந்த கவின் கவின் கொலை வழக்கிலிருந்தே வந்து இந்த போ காவல்துறை பின்புலத்தை வச்சுக்கிட்டு இவன் இவன் பேசுகிற பேச்சு பூரா ரொம்ப அசிங்கமான பேச்சு. இவனுக்கு கவின் கொலை வழக்குக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. இவன் வந்து இந்த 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 யூடியூப் சேனலில் வந்து பேசிக்கிட்டு இது இது வந்து ரெண்டு பேருக்குமான ரெண்டு வீட்டுக்குமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து அந்த கவின் கொலை வழக்கை வந்து அப்படியே அப்படியே நீர்த்து போக வச்சுட்டான் பார்த்துக்க. ஜா அந்த அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா? அந்த இனம் இனத்தோட தான் சேரணும் அப்படின்றது. இன்னும் பல விதமான ஒரு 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 தேவையில்லாத பிசிஆர் சட்டம் வேணாம்ன்றது. இத்து போனவனே எங்கள் தேவேந்திர வேளாளருக்கு வந்து பிசிஆர் சட்டம் எங்களுக்கு தேவையே தேவையில்லடா நாயி. ஏன்னா எங்களுக்கு வந்து பட்டியல் விளையாடுறது தான்டா கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய தன்மானம் எங்களுடைய மான மரியாதை எல்லாமே அந்த பட்டியல் விளையாடுறதாண்டா இருக்குது. சொரிசானாரே, ம் நீ எல்லாம் எங்கள் எங்களுடைய சமுதாயத்தை பற்றி பேசணுமென்று ஒரு ஒரு அவசியமே கிடையாது. என்ன அவசியம்னு கிடையவே கிடையாது. என்ன உன்னுடைய போக்கை வந்து நீ கண்டிப்பாக வந்து நீ வந்து நீ வந்து தெரு திருத்திக்க. என்ன உன் உன்னுடைய பேச்சை பூரா இந்த இந்த கவின் கொலை வழக்கிலேருந்து பூரா வந்து உன்னுடைய பேச்சை பூரா பூரா அப்படியே கேட்டு கொதிச்சு போயிருக்காங்க. ஒரு கோல்டு மெடல் வாங்கின கவின்னு இழந்துட்டு எங்களோட சமுதாயம் எவ்வளவு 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 தத்தளிச்சுட்டு இருக்குன்னு தெரியுமா? வந்து வாய்கிலேயே பேசுறது. அடா நாயி, ஒரு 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 உயிரை ஒரு உயிரை இழந்துட்டு அவங்க குடும்பம் எப்படி எப்படி வேதனையில் இருக்குது. இந்த நாய் வந்து அந்த அப்படியே பேசுகிறேன் பார்த்துக்க. ம் இது ரெண்டு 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 வீட்டுக்குரிய சம பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரியே சொல்லி சொல்லி அதே மாதிரி காவல்துறையும் வந்து இந்த கவின் கொலை வழக்கில் இது ரெண்டு வீட்டுக்கும் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மாதிரியே முடித்து இன்றைக்கி வந்து அந்த அந்த கவின் கொலை வழக்கில் இருக்கிற அந்த அந்த கூலிப்படை எந்த விஷயமே மக்களுக்கு வந்து தெரியாமல் போச்சுடா. ஆ பரதேசி நாயே. ஆ மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த சொறி இந்த சிட்டுக்குருவிலே விற்கிற மாதிரி இருப்பான் பாரு, அந்த சொறி சொறி சானார் அதாவது அந்த கோல்டு கவரிங் போட்டுக்க தெரியாம பாரு, பொம்பை பொம்பளை மாதிரி. ஆ அவனுக்கு வந்து உண்மையிலே இது வந்து எச்சரிக்கையான பதிவு. என்ன எங்கள் பயலுக பூரா பெரிய பெரிய அகராதி பிடிச்சவங்க. என்ன இன்னொன்று சொல்லிக்கிறேன், அதாவது வந்து திமிரு பிடிச்சவங்க, திமிருக்கே பிடிச்சவங்க, எதையாவது செஞ்சு விட்டுருவாங்க, தட்டி காய போட்டுருவாங்க. என்ன என்ன இந்த போக்கை வந்து நீ இன்னைக்கோட நிறுத்திக்க. என்ன எங்களோட சமுதாய சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இனிமேல் தலையிடுறதை நிறுத்திக்க நிறுத்திக்க. என்ன இது வந்து இறுதி எச்சரிக்கை. ஆமாம், எல்லாருமே போய் இந்த மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவான பைசன் படத்தை பார்க்கணும். உண்மையிலே நல்லா அழகாக ஒரு ஒரு கிராமத்து மண் வாசனை, அதாவது உ- உழவர் சம்மந்தப்பட்ட விஷயம், விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை உண்மையிலே வந்து அற்புதமாக வந்து எடுத்திருக்காப்படி. உண்மையிலே எல்லாரும் பார்க்க பார்த்து இந்த படத்தை வெற்றியோட செய்யும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.